ஓம் தத்புருஷாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கூறும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2026ஆம் வருடம். இன்றைய திதி தசமி திதி மாலை 5:36 வரை உள்ளது. இன்றைய நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் நள்ளிரவு 2:20 வரை உள்ளது. மரணயோகம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். சுப ஓரைகள் சந்திர ஓரை காலை 10 மணி முதல் 11 மணி வரை. சுக்கிர ஓரை காலை 8 மணி முதல் 9 மணி வரை. புதன் ஓரை காலை 9 மணி முதல் 10 மணி வரை. குரு ஓரை மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் ஆகும். இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷ ராசி. எடுத்த காரியத்தை நிறைவேற்றும் ஆற்றல் மிக்கவர்கள் நீங்கள். சில சமயங்களில் ஏனோ உங்களுக்கு மன சோர்வு ஏற்படும். அதனை விட்டு விடுங்கள். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பளிக்கப்படும். பண விஷயத்தில் சற்று யோசனை செய்து செலவிட வேண்டும். பட்ஜெட் போட்டு செலவு செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். புதிய முயற்சிகள் நம்பிக்கை தரும். சிலருக்கு உடல் சோர்வு, மனசோர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நட்சத்திர பலன். அஸ்வனி. எடுத்த காரியத்தை இன்று செய்து முடிப்பீர்கள். பணி செய்யும் இடத்தில் உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும். செய்தொழிலில் இன்று தனலாபம் உண்டு. பரணி. மற்றவர்களை அனுசரித்து சென்றால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களிடம் ஆதரவுகரம் நீட்டுங்கள். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காண்பீர்கள். செய்தொழில் நல்ல தனலாபத்தை தரும். கிருத்திகை. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் இன்று நடந்தேறும். தடைகளை தகர்த்தெறிவீர்கள். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும்.
இன்று சுமாரான தனவரவு உண்டு. முருகபெருமானுக்கு சிகப்பு புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். ரிஷபராசி. நீண்ட நாட்களாக நடக்க இருந்த காரியம் ஒன்று இன்று நடந்தேறும். சில சமயம் உங்களுக்கு மனசோர்வு ஏற்படும். பழைய விஷயங்கள் மனதில் தோன்றி மறையும். தியானத்தில் ஈடுபடுங்கள், தெளிவு பிறக்கும். சேமிப்பு கூடும். செய்தொழிலில் லாபம் உண்டாகும். பணி செய்யும் இடத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். சிலருக்கு கழுத்து சம்பந்தமான உபாதைகள் வந்து போகும். நட்சத்திர பலன். கிருத்திகை. பிறரிடம் பேசும்போது கவனத்துடன் பேச வேண்டும். யார் விஷயத்திலும் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. தொழிலில் லாபம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு மதிப்பு கூடும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. ரோகிணி. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வல்லவர்கள் நீங்கள். குடும்பத்தில் உள்ளோர் உங்களுக்கு ஆதரவுகரம் நீட்டுவர். சேமிப்பு உயரும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். மிருகசீரிடம். திட்டங்கள் நிறைவேறும் நாளாக இந்நாள் அமையும். உடல் நலனில் கவனம் தேவை. பயணம் செய்யும் போது நிதானம் தேவை. இந்த நல்ல தனவரவு உண்டு. மகாலட்சுமிக்கு மல்லிகை புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மிதுனராசி. எதையும் திட்டமிட்டு செயல்புரிவதில் வல்லவர்கள் நீங்கள். உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். தகவல் துறை மற்றும் கமிஷன் வியாபாரம், கணக்கு துறை மற்றும் ஆடிட்டர் தொழில் புரிவோர் நல்ல தனலாபத்தை அடைவர். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பக்குவம் படைத்தவர்கள் நீங்கள். சிலருக்கு சில பயண வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். மனதில் அதிக சிந்தனைகள் தோன்றி மறையும். சிலருக்கு கண் சம்பந்தமான உபாதைகள் வந்து போகலாம். நட்சத்திர பலன். மிருகசீரிடம். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பிறருக்கு அறிவுரை கூறாமல் இருப்பது சால சிறந்தது. இன்று நல்ல தனவரவு உண்டு. திருவாதிரை. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வல்லவர்கள் நீங்கள். இன்று செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகம் புரிவோருக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். இன்று நல்ல தனவரவு உண்டு. புனர்பூசம்.
மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். எடுத்த காரியத்தை இன்று செய்து முடிப்பீர்கள். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு இடம் மாறுதல் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நல்ல செய்தி வரும். விநாயக பெருமானுக்கு கொழுக்கட்டை செய்து நைவேத்தியமாக வைத்து படைத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கடகராசி. எண்ணத்தில் தெளிவு உண்டாகும். குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய பொருள்கள் வாங்கும் நிலை ஏற்படலாம். பணியில் உள்ளோருக்கு சில கூடுதல் பொறுப்புகள் வர இருக்கிறது. பொருளாதார நிலை சீராக இருக்கும். குடும்பத்தாருடன் பேசும்போது வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. உணர்ச்சி வசப்படாமல் பேசுவது சால சிறந்தது. தியானத்தில் ஈடுபட்டால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சிலர் வயிற்று உபாதையால் அவதியுற நேரலாம். நட்சத்திர பலன். புனர்பூசம். ராமபிரான் அருளால் எல்லா காரியமும் நிறைவேறும். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று நல்ல தனவரவு உண்டு. பூசம். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பிறரை பற்றி பேசும்போது சற்று கவனத்துடன் பேச வேண்டும். பொறுமை காப்பது சால சிறந்தது. இன்று சுமாரான தனவரவு உண்டு. ஆயில்யம். மறைமுக எதிர்ப்புகள் வந்து விலகும். எடுத்த காரியத்தை செவ்வன செய்து முடிப்பீர்கள். செய்தொழிலில் லாபம் உண்டாகும். பணிபுரிபவர்கள் சக ஊழியர்களுடன் பேசும்போது கவனத்துடன் பேச வேண்டும். சிவபெருமானுக்கு பால் அல்லது தயிர் அபிஷேகம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். சிம்மராசி. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொள்வீர்கள். இறுதியில் நீங்கள் தான் வெல்வீர்கள். பணியில் உள்ளோர் சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். அவற்றை செவ்வன செய்து முடிப்பீர்கள். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். சிலருக்கு உடல் சோர்வு ஏற்படலாம். இரத்த அழுத்த சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம். நட்சத்திர பலன். மகம். பணிபுரிவோர் சிலருக்கு கூடுதல் பொறுப்பும் அதிகாரமும் கிடைக்கும்.
சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். இன்று நல்ல தனவரவு உண்டு. பூரம். நீண்ட நாட்களாக நீங்க செய்த முயற்சிகள் இன்று சாதகமாக அமையும். சொந்த தொழில் புரிவோர் ஏற்றம் காண்பர். இன்று சுமாரான தனவரவு உண்டு. உத்தரம். மனதை சம நிலையில் வைத்துக் கொள்ளவும். யாரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம். பணிபுரிவோர் சக ஊழியர்கள் மத்தியில் உரையாடும் போது கவனம் தேவை. சொந்த தொழில் புரிவோர் லாபம் ஈட்டுவர். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சூரிய நமஸ்காரம் தினந்தோறும் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கன்னிராசி. அனைவரையும் கவரும் ஆற்றல் மிக்கவர்கள் நீங்கள். எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். சில சமயங்களில் உங்களுக்கு அலட்சியம் தோன்றலாம். அலட்சியப்படுத்தாமல் இருந்தால் எல்லாவற்றிலும் வெற்றியை காணலாம். பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். சிலருக்கு கடன் பிரச்சனையிலிருந்து சிறு சிறு முன்னேற்றத்தை காண்பர். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் சிலருக்கு வந்து போகும். நட்சத்திர பலன். உத்தரம். பணிபுரிவோர் சிலருக்கு பொறுப்புகள் கிடைக்கும். சொந்த தொழில் புரிவோர் ஏற்றம் காண்பர். இன்று நல்ல தனவரவு உண்டு. அஸ்தம். திறமைகள் வெளிப்படும். பேச்சாற்றல் மிக்கவர்கள் நீங்கள். சொந்த தொழில் புரிவோர் நல்ல லாபத்தை அடைவர். சித்திரை. அவசரப்பட வேண்டாம். அவசரத்தை தவிருங்கள். எடுத்த காரியத்தை நிச்சயம் முடிப்பீர்கள். சொந்த தொழில் புரிவோர் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலம் இது. பச்சை பயிரை தானமாக கொடுத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். கந்த குரு கவசம் தினமும் படிப்பது அவசியம். துலாம் ராசி. மனதில் பட்டதை சட்டென்று கூறிவிடுவீர்கள். அதனால் பிறர் சங்கடப்பட நேரிடலாம். பேசும்போது கொஞ்சம் நயப்புடன் பேச வேண்டும். கூட்டு பணிகள் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். குடும்பத்தாரிடம் பேசும்போது சில வாய் வார்த்தைகளை தவிர்ப்பது நலம் பயக்கும். கணக்கு வழக்கு விஷயத்தில் கவனம் தேவை. சட்ட விஷயத்தில் கவனம் தேவை. கலை துறையினர் முன்னேற்றம் காண்பர். சிலருக்கு முதுகு பக்கம் அல்லது இடுப்பு பக்கம் தசைப்பிடிப்பு ஏற்படலாம், கவனம் தேவை. நட்சத்திர பலன். சித்திரை. சட்டென்று கோபப்படுவீர்கள், அதனை விட்டு விடுங்கள். எடுத்த காரியத்தை தெளிவுடன் முடிப்பீர்கள். இன்று சொந்த தொழிலில் லாபம் கிடைக்கும். சுவாதி. வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் புதிதாக தொழில் தொடங்குவர். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நாளாக இந்நாள் அமையும். விசாகம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். பொறுமை அவசியம் தேவை. இன்று தனவரவு சுமாராக இருக்கும். துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். விருச்சக ராசி. பிறர் என்ன நினைக்கிறார்கள், பிறர் என்ன யோசிக்கிறார்கள் என்பதை பற்றி அறிய உங்கள் மனம் ஆவலாக இருக்கும். அதனால் உங்களுடைய சொந்த காரியங்கள் தள்ளி போகும். அவற்றை விடுத்து உங்கள் சொந்த தொழிலில் காரியத்தில் கவனத்தை செலுத்தினால் படிப்படியாக முன்னேறலாம். பொருளாதாரம் படிப்படியாக முன்னேறும். கடன் சுமையில் உள்ளோர் சிலருக்கு கடன் சுமை படிப்படியாக குறைய வாய்ப்பு உள்ளது. மன அழுத்தத்தை தவிர்க்க தியானத்தில் ஈடுபடுவது நலம் பயக்கும். சிலருக்கு உடல் அசதி, தசைப்பிடிப்பு தோன்றலாம், கவனம் தேவை. நட்சத்திர பலன். விசாகம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகம் புரிவோர் சிலருக்கு பணி மாறுதல் கிடைக்கலாம். வருமானம் கூடும். அனுஷம். நீண்ட நாட்களாக தீட்டிய திட்டங்கள் இன்று நிறைவேறும். எல்லா வகையிலும் ஏற்றம் தரும் நாளாக இந்நாள் அமையும். இன்று நல்ல தனவரவு உண்டு. கேட்டை. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. மன அமைதி பெற தியானத்தில் ஈடுபடுங்கள். சுமாரான தனவரவு உண்டு. தினந்தோறும் கந்தசஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசம் பாராயணம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். தனுசு ராசி. இறை நம்பிக்கை மிக்கவர்கள் நீங்கள். சில சமயம் ஏனோ நமக்கு மட்டும் இப்படி நடக்கிறதே என்ற அங்கலாய்ப்பு உங்கள் மனதில் தோன்றி மறையும். அவற்றை விட்டு விடுங்கள். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. செய்தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். நண்பர்கள் சிலர் ஆதரவு கரம் நீட்டுவர். பயணம் செய்யும் போது சற்று கவனம் தேவை. செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம் தேவை. சிலருக்கு தொடை மற்றும் முழங்கால் பகுதியில் வலி வந்து போகும். நட்சத்திர பலன். மூலம். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மாற்றங்கள் நன்மையை தரும். செய்தொழிலில் லாபம் உண்டு. இன்று சுமாரான தனவரவு உண்டு. பூராடம். முயற்சித்தால் முடியாது எதுவும் இல்லை. சொந்த தொழில் புரிவோர் ஏற்றம் காண்பர். பணிபுரிவோர் சில மாற்றம் காண்பர். இன்று சுமாரான தனவரவு உண்டு. உத்தராடம். எதையும் சிந்தித்து செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். உங்களுக்கு நிலைத்த முன்னேற்றம் ஏற்படும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. கந்தசஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணிய கவசத்தை தினந்தோறும் பாராயணம் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மகர ராசி. தெய்வ வழிபாட்டில் மனதை செலுத்துங்கள். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். பணியில் உள்ளோர் சிலருக்கு கூடுதல் பொறுப்பு வர இருக்கிறது. அவற்றை செவ்வன செய்து முடிப்பீர்கள். பொருளாதார நிலை நிச்சயம் உயரும். கடன் சுமை சிலருக்கு படிப்படியாக குறைய வாய்ப்பு உள்ளது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து தன வரவு வர சற்று தாமதம் ஆகும். மன அமைதி கொள்ளவும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். நீண்டகால திட்டங்கள் செயல்படுத்துவீர்கள். சிலருக்கு எலும்பு சம்பந்தமான உபாதைகள் வந்து நீங்கும். நட்சத்திர பலன். உத்திராடம். சூரிய ஆதிக்கம் உள்ளவர்கள் நீங்கள் எடுத்த காரியத்தை செவ்வன செய்து முடிப்பீர்கள். சொந்த தொழில் புரிவோர் நல்ல தனலாபத்தை அடைவர். பணிபுரிவோர் ஏற்றத்தை காண்பர். திருவோணம். சந்திர ஆதிக்கம் மிக்கவர்கள் நீங்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வீர்கள். சொந்த தொழில் புரிவோர் படிப்படியாக உயர வாய்ப்பு உள்ளது. பணியில் உள்ளோர் சிலருக்கு இடம் மாறுதல் கிடைக்கும். அவிட்டம். பேசும்போது சற்று கவனம் தேவை. யாரையும் குறைவாக எடை போட வேண்டாம். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோர் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். இன்று சுமாரான தனவரவு உண்டு. சனிக்கிழமை அன்று காக்கைக்கு எள் அன்னம் வைத்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம்.
கும்பராசி. எதிலும் புதுமையை காண வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்கள் நீங்கள். புதிய புதிய யோசனைகள் தோன்றும், அவற்றை செவ்வன செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் மூலம் நல் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் சிலருக்கு மாற்றங்கள் உண்டாகும். பொருளாதார நிலை உயரும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவை. சிலருக்கு உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளது, கவனம் தேவை. நட்சத்திர பலன். அவிட்டம். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை ஆராய்ந்து செயல்படுவீர்கள். செய்தொழிலில் நல்ல தனலாபம் உண்டு. பணிபுரிவோர் இடமாறுதல் பெற்று ஊதிய உயர்வு சிலர் அடைவர். சதயம். விடாமுயற்சியே உங்களுக்கு வெற்றியை அளிக்கும். எல்லா வகையிலும் ஏற்றத்தை காண்பீர்கள். பணியில் உள்ளோர் உயர் பதவி அடைவர். இன்று நல்ல தனலாபம் உண்டு. பூரட்டாதி. மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். சொந்த தொழில் புரிவோர் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. பிறர் விஷயத்தில் அறிவுரை கூறாமல் இருப்பது சால சிறந்தது. உங்களால் முடிந்த தான தர்மத்தை நீங்கள் செய்தால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். மீனராசி. ஆன்மீக சிந்தனை மிக்கவர்கள் நீங்கள். அதே சமயம் உங்களுக்கு கோபம் தலை தூக்கும். அதனால் வாய் வார்த்தையில் நிதானம் தேவை, பொறுமை தேவை. பணிபுரியும் இடத்தில் சிலர் சில சங்கடங்களை உருவாக்குவார்கள், அனுசரித்து செல்லவும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி நிலவும். செலவுகள் சீராக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் புரிவோர் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். கலைத்துறையில் உள்ளோர் மற்றும் படைப்பாற்றல் தொழில் உள்ளோர் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காண்பர். சிலருக்கு தூக்கம் இன்மையால் அவதியுற நேரலாம். நட்சத்திர பலன். பூரட்டாதி. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மனம் தெளிவுடன் காணப்படும். சொந்த தொழில் புரிவோர் லாபத்தை ஈட்டுவர். உத்தரட்டாதி. இது நாள் பட்ட கஷ்டத்தில் ஒரு விடிவு காலம் நிச்சயம் உண்டு. சொந்த தொழில் புரிவோர் முன்னேற்றத்தை அடைவர். உத்தியோகத்தில் உள்ளோர் ஊதிய உயர்வு பெறுவர். ரேவதி. எதையும் யோசித்து செயல்படுத்த வேண்டும். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானமும் கவனமும் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம்.
கந்தகுரு கவசம் பாராயணம் செய்ய வேண்டும். அதே சமயம் நீங்கள் குரு பகவானுக்கு மஞ்சள் புஷ்பம் சாற்றி வணங்கினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். 12 ராசி அன்பர்களும் இன்று செவ்வாய்க்கிழமை ஆதலால் காலையில் முருகபெருமான் ஆலயம் சென்று சிகப்பு புஷ்பம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வணங்கி மாலையில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு சிகப்பு புஷ்பம் சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் எல்லா வகையிலும் ஏற்றத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.